Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் மனசு கஷ்டமாக இருந்தாலும் ஸோ அதை தேத்துறதுக்கு தான் இப்போ நான் இந்த வீடியோ வந்து பண்ண போகிறேன் உங்களுக்கு. ஓகே, என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோலனா, general reading and collective reading. உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன? ஓகே, ஒரு ஜென்ரலாக ஒரு நார்மலாக ஒரு செக் பண்ணி பார்த்துக்கலாம் உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அண்ட் அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு love messages என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து கான்டாக்ட் ஆர் நோ கான்டாக்ட்ல இருக்கவங்களுக்கும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப் ஆர் மேரிட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களும் சரி, மேபி இது வந்து எக்ஸ் தவிர்த்திடலாம், சரிங்களா? உங்க எக்ஸ் பர்சனை தவிர்த்திடலாம். ஸோ பிரேக்கப்ல இருக்கீங்கன்னா இது உங்களுக்கு நீங்க ரெசனேட் எடுத்துக்கலாம். So singles and ex person பத்தி பார்க்குறவங்க இதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ உங்க பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன, அவங்களுடைய மெசேஜஸ் என்னன்றதை பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா புதுசாக பார்க்குற வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ ஃபர்தரான அப்லோட்ஸ் நம்ம வீடியோவில் வந்து சாரி ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து வரும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய என்னுடைய சோல் ஃபேமிலி எல்லாருக்குமே என்னுடைய heartful thanks and keep supporting me. And இந்த மாதிரியான ரீடிங் உங்களுக்கு பர்சனலாக வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள் எல்லாரும் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்ஸையும் அண்ட் உங்களுக்கு என்ன மாதிரியான டாபிக் வேணும் அப்படின்ட்டு தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ரீடிங்கை பார்த்துட்டு, இந்த லவ் மெசேஜை பார்த்துட்டு, so I love my partner இல்லை வேற ஏதாவது உங்கள் பார்ட்னர் நீங்கள் ஏதாவது செல்ல நேம் வச்சு கூப்பிடுவீங்க இல்லையா, ஸோ அந்த நேமை வச்சு மென்ஷன் பண்ணி கூட உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஜென்ரல் ரீடிங், அதனால ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து போயிடலாம். உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன? Okay, so what's your person's current feelings right now? Oh, dust it off. Okay, see. Okay, first நம்ம cards எல்லாத்தையும் எடுத்துடலாம். What's your person's current feelings? <laughs> Drama started. Ooh. Okay. <laughs> Mm. Moves in silence, dodging bullets. Ooh, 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 ooh. Okay, okay. So what's your person's current feelings right now? Love on the brain. Okay.
ஸோ உங்க பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்னன்னா, லைக் I think வந்து ஏதோ ஒரு ட்ராமா ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேம் பிளே பண்ண போறாங்க, சைலண்டா இருந்து மூவ் பண்ண போறாங்க. ஓகே, என்னன்னா நீங்களாவே அவங்க கிட்ட போய் பேசணும், நீங்களாவே ப்ரப்போஸ் பண்ணணும், நீங்களாவே ரீகன்சிலேஷன் பண்ணணும், ரைட்? நீங்களாவே கான்வர்சேஷனை கம்யூனிகேஷனை இனிஷியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, லைக் இந்த தூசு தட்டி எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவ்வளோ நாள் வேற எதுலையோ எதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ப்ராசஸ்ல. இப்போ வந்து இப்போ உங்களை வந்து உங்க ரிலேஷன்ஷிப்பை இப்போ தூசு தட்டி எடுக்க போறாங்க. ஸோ அகைன் அந்த ப்ராசஸ் வந்து பண்ண போறாங்க. பட் அந்த ப்ராசஸ் பண்ணும்போது சைலண்டா மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, எப்படியாவது அவங்க வந்து ஈவன் டெலிபத்திக்கோ இல்லை வந்து வேற ஒரு வழியாவோ உங்களை மேனிப்புலேட் பண்ணி ஸோ உங்களை நீங்களா இனிஷியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அவங்களுடைய ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எப்போ பார்த்தாலும் ட்ராமா பண்ணுவாங்க. அவங்களா வருவாங்க, அவங்களா போவாங்க, ஆர் இல்லைன்னா வந்து நம்மளே போக வைக்க அவங்க கிட்ட போக வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ட்ராமா பண்றாங்க. அது நினைச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை அகைன் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி காட்டுது அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் இருக்கு. ஓகே, because கொஞ்ச நாளா வந்து உங்களை பத்தி நிறைய ட்ரீம் பண்றாங்க, ஃபேண்டசைஸ் பண்றாங்க. அந்த நாஸ்டாலஜிக் மெமரிஸ்லாம் இருக்கு இல்லையா, உங்களோட சேர்ந்து இருந்தது, அது எல்லாமே ரொம்ப நாளா இப்போ ரொம்ப நாளான்றது இப்போ ரீசெண்டா நிறைய உங்களுக்கு வந்து உங்களுடைய தாட்ஸ் அதிகமா வந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுடைய இருந்த அந்த நாட்கள், லைக் உங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே அவங்களுக்குள்ள அதிகமா வந்து பம்ப் அப் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால அகைன் மறுபடியும் இதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ ஆர் ப்ரைட் இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு கிளாஷஸ் லைக் அதெல்லாம் வந்து அவங்கள ஸ்டாப் பண்றதுனால ஸோ நீங்களாம் இனிஷியேட் பண்ற பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விதமான மேனிப்புலேஷன் வந்து நடக்குது. ஓகே, விதவுட் கான்டாக்ட்லேயோ இல்லை நோ கான்டாக்ட்லேயோ ஒரு மாதிரி மேனிப்புலேஷன் நடக்குது. நீங்கள் தான் இனிஷியேட் பண்ணணும் அப்படின்னு அவங்க அவங்க மூவ் பண்றது சைலண்டாக மூவ் பண்ணுவாங்க. ஸோ சைலண்டாக மூவ் பண்ணணும் அவங்க விருப்பப்படுறாங்க, ரெண்டு பேரும் திருப்பியும் சேரணும்னு. பட் அது அவங்க தான் விருப்பப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாத அளவுக்கு சைலண்டான ஒரு மூவ் வந்து கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. தென் ஓகே, இது வந்து சில பேர் ஏன் ஒரு சில பேர் ஏன் இப்படி பண்ண போறாங்க அப்படின்னா, உங்களை சுற்றி ஹேட்டர்ஸ் இருக்கிறாங்க. எஸ்பெஷலி இந்த ரிலேஷன்ஷிப் சுற்றி நிறைய ஹேட்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் ஒன்று சேரக்கூடாது உங்கள் ரெண்டு பேருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க பிளாக் பண்ணுற மாதிரி யாருக்கும் தெரியாமல், ஈவன் தோ உங்களுக்கே தெரியாமல் கூட, பட் ரீகன்சிலேஷன் பண்ணணும். உங்களுக்கே தெரியாம அவங்க ரீகன்சிலேஷன் பண்ண பண்ண போறாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாம நீங்களா இனிஷியேட் பண்ணி அதை கொண்டு போகணும், அவங்க சைட்ல இருந்து எடுத்து வெளியே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் இப்போ அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. So some kind of legal இஷ்யூஸும் இப்போ அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரைட்? சில பேருக்கு வந்து நீங்க தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்குன்னா, ஸோ அவங்க லைக் ஆல்ரெடி மேரிட் பர்சனோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா, ஸோ அவங்க வந்து டிவோர்ஸ் அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படின்ற போது, ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸ்ல வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு இது எப்படி பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ளேயே வந்து லீகல் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இது வந்து லீகலாக கொண்டு போகிறதுக்கு இல்லை கமிட்மெண்ட்டை கொண்டு போகிறதுக்கு சில இஷ்யூஸ் வந்து இருக்கு. ஆஹ் இன்னொன்று வந்து உங்களுடைய பார்ட்னர் இப்போ வேற எதுலையாவது ஒரு லீகல் இஷ்யூஸ்ல வந்து மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, ரைட்? அதனால கூட இப்போ ஸோ அவங்களா முன் வந்து இது எதுவும் செய்ய முடியாது. பட் இந்த நேரம் உங்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் அவங்களுக்கு வேணும். ஸோ அதனால நீங்களா இதை இனிஷியேட் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கூட அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. க்ரீப்பிங், எஸ், ஸ்பை பண்ணுவாங்க கண்டிப்பா அவங்களை. ஓகே, உங்களுடைய எல்லா சோஷியல் மீடியாஸ்லயும் சரி, ஆல்ரெடி உங்களுடைய பிக் அவங்க கிட்ட இருந்தா சரி, உங்களை வந்து அதை பார்த்து ஸ்பை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்க என்ன பண்றீங்க, ஆர் வந்து உங்களோட பிக்கை பார்த்து மேனிஃபெஸ்ட் பண்றது, மேனிப்புலேட் பண்றது, லைக் டெலிபதிக்லி ரீச் பண்றது, சீக்கிரம் என்னோட வந்து பேசு பேசுன்னு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து ஸ்பை பண்ணுவாங்க கண்டிப்பா. நீங்க ஒளிஞ்சிருந்து உங்களை வந்து கண்காணிப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்க, உங்க லைஃப்ல இப்ப யார் இருக்கா, நீங்க யார்கிட்ட எல்லாம் பேசுறீங்க, லைக் என்ன அவங்கள பத்தி ஏதாவது பேசுறீங்களா, லைக் அந்த மாதிரி what ever it is, அந்த மாதிரியான எதுவுமே அது அவங்களுக்குள்ள ஒரு மறைமுகத்தன்மை இருக்கு. இப்போதைக்கு ஹைட் அண்ட் சீக் மாதிரி ஒரு கேம் பிளே பண்றாங்க. ஈவன் தோ அவங்களுக்கு உங்க மேல நல்ல ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தாலுமே ஒரு ஹைட் அண்ட் சீக் மாதிரி கேம் பிளே பண்றாங்க, ரைட்? ரிஃப்ளெக்டிங், சி சி கண்டிப்பா they are manifesting you, right? உங்களுக்கு தெரியும் மேனிஃபெஸ்டேஷனா என்னன்னு ஆஸ் வியூவர்ஸ் இதை நீங்க இந்த நம்மளை ஃபாலோ பண்றதால. பட் அவங்களுக்கு இது மேனிஃபெஸ்டேஷன் தான் தெரியாமலே, but they are <laughs> manifesting you. Okay, என்கிட்ட வந்துரு, என்கிட்ட வந்து பேசு, என்ன நீ நீயா தான் வந்து பேசணும், லைக் அந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன் வந்து போயிட்டு இருக்கு, ரைட்? ஓகே, ஸோ என்னன்னா எதுவுமே நம்ம பேசக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது. ஓகே, சொன்னா எதுவும் நடக்க மாட்டேங்குது, இல்லை சொன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியல. ஸோ அதுக்கே இந்த ஷீட் எல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஓகே, ஸோ இந்த ட்ராமாட்டிக்கான ஷீட்லாம் ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? Just cut it off and just put a switch off mode அப்படின்ற மாதிரி தான். எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் மோட்ல போட போறேன். அவங்களா ஏதாவது சொல்றது, நான் பண்றேன் பண்ணலை அப்படின்னு சொல்றது, லைக் இனிமே எதுவுமே பேசக்கூடாது. நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலுமே இனிமே அவங்ககிட்ட சொல்லக்கூடாது, because அது எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது. ஸோ நோ நோ நோ, அதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். அண்ட் what ever எனக்கு என்ன வேணுமோ உங்க சைட்ல இருந்து, ஓகே, என் பர்சன் சைட்ல இருந்து என்ன வேணுமோ அது நான் எடுத்துக்கிறேன், நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி அதை நான் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ஒரு எங்களுக்குள்ள அந்த பாண்ட் கனெக்ஷன் ஃப்ரீக்வன்சி எல்லாம் இருக்குன்னா நான் ஏன் அதை மேனிஃபெஸ்டேஷன் மூலயமா அதை கொண்டு வர முடியாது? நான் ஏன் வந்து இருந்த இடத்துல என் பர்சனை நான் அட்ராக்ட் பண்ண முடியாது? ஸோ அந்த மாதிரியான ஒரு லைக் எப்படி ஒரு இது டாக்ஸிக்னும் சொல்ல முடியாது, கிரேசினும் சொல்ல முடியாது. கிரேசினா இது வந்து கம்ப்ளீட் ஒரு ஜோக் சார்ந்த விஷயம் கிடையாது, ஒரு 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 ஃபன் சார்ந்த விஷயமும் இல்லை, இது ஒரு டாக்ஸிக்கும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நெகட்டிவும் இல்லை. பட் இப்படி அப்படி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏதோ ஒரு மாதிரி பண்றாங்க. ஓகே, என்னவோ நினைக்கிறாங்க, என்னவோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது நீங்களா பண்ணணும்னு நினைக்கிறாங்க. It's a add. டாக்ஸிக்கு தாண்டி it's odd. Let's see the okay, இன்னொரு ஃபியூ கார்ட்ஸ் எடுத்து பார்க்கலாம். What's your person's current feelings right now in their head? Overthinking, stress, over analyzing. Because அது ஏன்னா ரொம்ப ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாத விஷயங்களை ஓவர் திங்க் பண்றாங்க. அவங்களே ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு, அவங்களே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு, அவங்களே ஓவர் அனலைஸ் பண்ணிக்கிட்டு, இது இப்படி இருக்குமோ, அது இப்படி இருக்குமோ, இவங்க இப்படி பேசுவாங்களோ, நம்ம இந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணா அவங்க இப்படி பேசுவாங்களோ, நம்ம இதை சொன்னா நம்ம பார்ட்னர் இந்த மாதிரி சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி அவங்களுடைய மைண்ட்ல நிறைய விஷயங்கள் தேவையில்லாத ஓவர் திங்கிங், ஓவர் தாட்ஸ் போயிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள அது ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டு இருக்கு. ஓகே, ஈவன் டூ வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி வேற எதுலையாவது வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு, இப்போ அந்த ஒரு அங்ஸைட்டி இருக்கு வேற விஷயங்கள்ல. ஸோ அதுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ் டைம்ல கூட உங்களை பத்தி நினைக்கிறது அவங்களுக்கு ஒரு ஹீலிங் கொடுக்குது. பட் அதை தாண்டி ரொம்பவும் உங்களை பத்தியும் நினைச்சாலும் அது ஓவர் தாட்ஸா போயிடுது, ஓவர் திங்கிங்கா போயிடுது. Like love triangle, yes, third party கண்டிப்பா இருக்கிறாங்க, multiple lovers, choices, third party இருக்கிறாங்க, ரைட்? உங்களுடைய It's a triangle love. So பார்க்குற நிறைய பேருக்கு நைன்டி பர்சன்டேஜ் பேருக்கு வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் லவ்வாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கிறாங்க. அதில் ஒரு டென் பர்சன்டேஜ்க்கு அவங்களுடைய ஃபேமிலிஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஓகே, நைன்டி பர்சன்டேஜ் பர்சன்ஸ்க்கு வந்து அவங்களோட எக்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய பார்ட்னர்ஸாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டிஸ் இன்டர்ஃபியரன்ஸ் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே பார்த்து தான் இப்போ மூவ் பண்ண வேண்டி இருக்கு. இந்த தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ்னால எதுவும் அவங்க உடனே டைரக்டா ஒரு பகிரங்கமா எந்த ஒரு மூவும் கொடுக்க முடியாது. Yes, tactics, yes tactics use பண்ணணும்னு நினைக்கிறாங்க. டாக்டிக்ஸ் யூஸ் பண்றாங்க. Because இந்த தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கிறாங்க, ஜெல்லஸ் பீப்புள், உங்களை சுற்றி ஜெல்லஸ் பீப்புள் இருக்கிறதால தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கு. See, crying over you, sad sad hurt, upset etcetera. Yes, ரொம்ப சேடாக இருக்கிறாங்க, ரொம்ப அப்செட்டாக இருக்கிறாங்க. மேபி அந்த தேர்ட் பார்ட்டிஸால இவங்க ரொம்ப சேடாக இருப்பாங்க, அப்செட்டாக இருப்பாங்க, ஹர்ட் ஆயிருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனால இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நம்மளால வந்து ப்ராப்பராக கொண்டு போக முடியலையே அப்படின்றதுனாலையும் சேடாக இருப்பாங்க, ஹர்ட் ஆயிருப்பாங்க. அண்ட் உங்களால ஹர்ட் ஆயிருப்பாங்க, அதனாலையும் சேடாக இருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, எப்பயுமே கொண்டு போகிற மாதிரி இமோஷ்னலியும் இமோஷ்னலாக அவங்க அட்டாச் ஆகாமல் இதை ஒரு விதமான டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ சி, உள்ளுக்குள்ள லவ் இருக்கு, ஃபீலிங்ஸ் இருக்கு, பட் அதை சொல்லணும்னு வந்து அவங்களுக்கு வெளியில சொல்றது வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்களா வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ பயங்கரமா ஒரு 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 லைக் ட்ராமா இல்லை டைலமால சிக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம், ரைட்? பட் ஓவரால் இதெல்லாம் தாண்டி உங்க மேல ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, அதை மறுக்கவே முடியாது. உங்களுடைய அந்த நாஸ்டாலஜிக் மெமரிஸ் இப்போ வந்து நிறைய அவங்களுக்குள்ள அஃபெக்ட் ஆயிருக்கு. பட் இந்த தேர்ட் பார்ட்டி பிரச்சனை அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இப்போ கரண்ட் ஃபீலிங்ஸ்ல சைலண்டா எல்லாமே மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பார்க்கலாம். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதான் இப்போ உங்களுடைய பர்சன் உங்களுக்கு உங்க கூட உங்க மேல சாரி இருக்கக்கூடிய current feelings. இப்போ அவங்க கொடுக்கக்கூடிய love messages என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ உங்க பர்சன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா love messages என்ன, பூஸ்ட் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's your person's messages?
To you people watching this video. Okay, உங்க பர்சனுடைய love messages என்ன? எக்கச்சக்க மெசேஜஸ் இருக்கு. I think எக்கச்சக்கமான மெசேஜஸ் இருக்கு. உங்க பர்சன் உங்ககிட்ட சொல்றதுக்கு நிறைய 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 மெசேஜ் இருக்கு. I feel because இந்த கார்ட்ஸுமே ஸோ எங்கெங்கேயோ வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகுது. Will this ever change? இந்த சுச்சுவேஷன் மாறுமா? இது ஏதாவது மாற்றம் இருக்கா? இதுல ஏதாவது மாறுமா? மாறுதல் இருக்கா? Will this ever change? Okay, உங்க பர்சனுடைய love messages. I am afraid to lose you. Yes, உங்களை விடக்கூடாது, உங்களை இழந்துடக்கூடாதுன்னு பயம் இருக்கும். I am block. Yes, so situation நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். கண்டிப்பா பிளாக் பிளாக் எனர்ஜி இருக்கு, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்கு, வேற ஏதோ மைண்ட் ப்ராப்ளம் இருக்கு. Okay, so I am block block ஆயிருக்காங்க. பட் இது சேஞ்ச் ஆகுமா? அட் the same time உங்களை லூஸ் பண்றதுலயும் அவங்களுக்கு பயம் இருக்கு. ஓகே, உங்களை இழந்துடக்கூடாதுன்ற பயம் இருக்கு. பட் இந்த சுச்சுவேஷன், இந்த blocking energy or blocking situation மாறுமா அப்படின்ற கேள்வியும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அது உங்ககிட்ட கேட்கணும்னு இருப்பாங்க. Yes, okay. So so much of confusion, so much of hesitation, so much of எப்படி சொல்றது, ஒரு பதட்டம் இருக்கு. லைக் ஏன் இந்த பதட்டம்? ஏதோ ஒரு பதட்டம் இருக்கு, நார்மலா இல்லை, இது வரைக்கும் இருந்த நார்மல் இல்லை, ஏதோ ஒரு பதட்டம் அவங்களுக்குள்ள இருக்கு. I feel that. Okay, what's the person's message? I'm the man. Yes, I'm the man. நிறைய பேர் இது வரைக்கும் எடுத்தது நிறைய ஃபீமேல்ஸ்க்கு தான், நிறைய ஃபீமேல்ஸ் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எஸ், ஸோ உங்க மேன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பிளாக் ஆயிருக்காங்க, அவங்க உங்களை இழக்கிறதுக்கு பயமா இருக்கு, ஆஹ் இது மாறுமா அப்படின்றது. இதை கேட்கறதெல்லாம் உங்களுடைய man. Okay, so female, so womens உங்களுக்கான மெசேஜஸ் இது. And I want out, they have hurt me, don't wait for me please. This is for, எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஃபீமேல் பார்த்துட்டு இருக்க கேர்ள்ஸ் உமன்ஸ்க்கு, இது வந்து பார்த்துட்டு இருக்க பாய்ஸ் மென்ஸ். எஸ், கேர்ள்ஸ் என்ன சொல்றாங்க, உங்க டிவைன் ஃபெமினைன் என்ன சொல்றாங்க? ஓகே, உங்களுடைய லவ் கேர்ள் என்ன சொல்றாங்க? I want out, நான் இதுல இருந்து வெளியேறணும்னு நினைக்கிறேன். And they have hurt me, Okay, so பயங்கரமா என்ன அவங்க ஹர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இதுலேருந்து வெளியேறணும்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்காக நீ வெயிட் பண்ணாத ப்ளீஸ் அப்படின்றது இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற டிவைன் ஃபெமினைன் சொல்ற ஒரு மெசேஜ். இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற டிவைன் மேஸ்குலின் சொல்ற மெசேஜ், அதாவது மென் சொல்ற மெசேஜ். உன்னை லூஸ் பண்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு. So I'm man because I'm man. <laughs> It's crazy. I'm the man. நான் ஒரு மேன். ஸோ என்னால் லூஸ் பண்றதுக்கு பயமா இருக்கு. At the same time I'm block because I'm the man. I'm man. I think I'm the man ஏதாவது சாங் இருக்கா? English songs, album songs, I know, I don't know, எனக்கு தெரியல, இருக்கான்னு தெரியல. பட் நானும் இதுக்கப்புறம் செக் பண்ண போறேன். நீங்களும் செக் பண்ணுங்க. I'm the man இல்லை the man அப்படின்ற மாதிரி ஏதாவது சாங்ஸ் இருக்கா பாருங்க. மேபி இந்த சினாரியோக்கு, இந்த சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு அது வந்து அந்த லைன்ஸ், அந்த லிரிக்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு ஒத்துக்கலாம். ஓகே, அப்பார்ட் ஃப்ரம் ஃபன் பார்க்கலாம். What's your message? What's your message? What's your message? What's your person's love message? I wish I could be fully honest with you. Okay. உங்ககிட்ட கம்ப்ளீட்டா ஹானஸ்டா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க. But the passion I feel is overwhelming. I don't know who, uh, sorry, I don't know how to handle this. Okay. உங்க மேல அதிகமான பேஷன் இருக்கு, இன்டென்ஸ்டான ஃபீலிங்ஸ் இருக்கு, அட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அது இப்போ அவங்கள ஓவர்வெல்மிங் ஆக்குது. ஓகே, ஓவர்வெல்ம் மூழ்கடிக்குது. பட் இது எப்படி நான் ஹேண்டில் பண்ண போறேன்? ஸோ உங்ககிட்ட இதை வெளிப்படுத்தவும் முடியாது, அட் the same time அதை கண்ட்ரோலும் பண்ண முடியாது. ஸோ இந்த டைம்ல நான் எப்படி இதை வந்து நான் ஹேண்டில் பண்ண போறேன் அப்படின்றதும் அவங்களுடைய கொஸ்டின். ஓகே, ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரியுற மாதிரி வைக்கிறேன். Okay, fine. So what's the messages? இன்னும் சில மெசேஜஸ் பார்க்கலாம். உங்க பர்சன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜஸ், உங்க பர்சனை மனசுல நினைச்சுக்கோங்க. ரைட், அவங்க நேமை நினைச்சுக்கோங்க. I can't express myself. Yes, அதுதான் நம்மளுக்கு தெரியுமே, பிளாக் ஆயிருக்காங்க, பிளாக்கிங் எனர்ஜி இருக்கு. உண்மை ஆக்சுவலி இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் அவங்களுடைய செல்ஃப் கிடையாது, உண்மையான ஒரு செல்ஃப் கிடையாது, அவங்களுடைய செல்ஃப் வேற. ஓகே, அதாவது உங்களுடைய விஷயத்துல, ரைட், உங்க மேல அவங்களுக்கு ஏற்படுற ஃபீலிங்ஸ், அந்த தாட்ஸ் அதெல்லாம் வந்து அவங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. நீங்க பார்த்துருக்கிற இது வரைக்கும் நீங்க பார்த்த எக்ஸ்பிரஷன்ஸ் வேற, பட் அதை காட்டிலும் அதை விட அது அதை விட லைக் வேற விதமான எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு, சாரி ஃபீலிங்ஸ் இருக்கு, பட் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. இப்போ நான் எப்படி ஸ்டக்கப் ஆகுறேன்? Because உங்களுடைய பர்சனோடைய எனர்ஜி, ரைட்? அது எனக்கு எப்படி ஸ்டக்கப் கொடுக்குது, எனக்கு ஒரு ஸ்டக் ஸ்டக்கப் ஃபீலிங் கொடுக்குது, ஸ்டக் ஆகுது, என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஸோ what they feel அதுதான். ஓகே, அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்களோ அதுதான் எனக்கு எனக்கு இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அவங்களால அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. பட் உங்கள் மேலே வந்து நிறைய அட்ராக்ஷன், பேஷன், ஓவர்வெல்மிங் ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்குது. But they can't express you at any time, any time. Painful memories நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நாஸ்டாலஜிக் மெமரிஸ் இருக்குது அவங்களுக்கு. அது இப்போ அவங்கள வந்து ரொம்ப சஃபர் பண்ணுதுன்னு. ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப பெயினை கொடுக்குது. I don't understand. Yes, because அவங்களால எதுவும் புரிஞ்சுக்க முடியல தான், ரைட்? ஏன்னா because அவங்க மைண்ட்ல அந்த அளவுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. So they are not stable in their mind. Okay, so அதனால நிறைய அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஈவன் தோ உங்களையும் அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாம கூட இருக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன், நிறைய நிறைய மெசேஜஸ் இருக்கு உங்க பர்சனுக்கு, உங்களுக்கு சொல்றதுக்கு நிறைய மெசேஜஸ் இருக்கு. ஸோ இப்போ நான் அதை கண்ட்ரோல் பண்றேன், இவ்வளவுதான் சொல்லலாம் அப்படின்றது. ஸோ அது அவங்களுக்கு பிடிக்கல. Why would you control me? Why would you control my thoughts? Why would you control my feelings to my person? அது இருக்கு. ஏன் என்னை கண்ட்ரோல் பண்றீங்க? எனக்கு நிறைய சொல்ல வேண்டியிருக்கு என் பர்சன் கிட்ட, right? I wish I could be fully honest with you. Yes, இதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம். Yes, okay. Again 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 உங்களுக்கு ஹானஸ்டா இருக்கணும் தான் நினைக்கிறாரு, right? Okay, but I want the exact message. Yes, here come வந்துருச்சு exact message. These feelings are eating me alive. Okay, இந்த மாதிரியான ஒரு ரேண்டமான ஃபீலிங்ஸ், இந்த மாதிரியான ஒரு ஆக்வர்டான ஃபீலிங்ஸ், இந்த மாதிரியான ஒரு like in and out feelings என்னை வந்து என்னை உயிரோடையே தின்னுக்கிட்டு இருக்கு, கொல்லுது. இதுதான் உங்களோட message. I need to figure figure myself out. So நான் யாரு, நான் என்னோட செல்ஃப் என்ன, உண்மையா என்ன என்ன நினைக்கிறேன், what I feel about you அப்படின்றத நான் ஃபிகர் அவுட் பண்ணணும். I just figure it out அப்படின்றது அவங்களோட ஃபீலிங்ஸ்ல இருக்கு. நான் ஃபிகர் அவுட் பண்ணணும், என்ன நடந்துகிட்டு இருக்கு, what's going on, what's going on my mind அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க ஃபிகர் அவுட் பண்ணணும் பார்க்குறாங்க. அது உங்ககிட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க, right? You deserve better.
You deserve better. So நான் உனக்கு சரியானவங்க கிடையாது, ரைட்? நான் உனக்கு பெட்டரான பர்சன் கிடையாது. ஸோ உனக்கு பெட்டர், உனக்கு உனக்கு தகுதியான ஒரு பெட்டரான பர்சன் உனக்கு வேணும். அது இப்போ நானான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் கிடையாது. என்னால் அப்படி இருக்கவும் முடியல. நான் ட்ரை பண்ணுறேன், பட் I can't. அதுதான். ஸோ இதில் இன்னொன்று வந்து நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு பெட்டர் பர்சன். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி டிசர்விங் ஆன ஒரு பெட்டர் பர்சன் வேணும், ரைட்? ஸோ அப்போ வந்து என்ன தெரியுது, உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங்ஸ் இருக்கு, நல்ல தாட்ஸ் இருக்கு. I don't know who I am any more. தெரியல எனக்கு நான் எப்படி இருக்க போறேன்னு, இதுக்கு மேலே நான் எப்படி இருக்க போறேன்னு எனக்கே தெரியல, right? Drugs and oh drugs and alcohol. So in current scenario, present situation, உங்கள் பர்சன் நிறைய ட்ரக்ஸ் அண்ட் ஆல்கஹால்ஸ் அடிக்ஷனாக இருப்பாங்க. அடிக்ஷன் the sense வந்து உங்களை மறக்கணும், இல்லை வந்து உங்கள் ஞாபகம் வந்தால் அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, ரைட்? ஸோ இதுக்காக வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய ட்ரக்ஸ் ஆல்கஹால் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ அது அதிகமாக ஆயிருக்கும். இல்லை அவங்களுக்கு அந்த பழக்கமே இல்லைன்னா கூட இப்போ அந்த அந்த பழக்கம் வந்து அவங்களுக்கு எட்டி பார்த்துருக்கும். Because உங்களுடைய இந்த தாட்ஸ் அவங்கள வந்து ரொம்ப ரூயின் பண்ணுறதால. ஓகே, ஸோ உங்ககிட்ட ரீச் அவுட் பண்ணவும் முடியாது, அட் the same time உங்களை ரிக்ரெட் பண்ணவும் முடியல, அவாய்ட் பண்ணவும் முடியல. So because they need you really, they need you they need you badly. Okay, so அதனால வந்து அதை அதுலேருந்து ஓவர் கம் பண்ண வந்து ஆல்கஹால் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது இருக்கு, இது அவங்களுடைய மெசேஜ். ஓகே, ஸோ உங்களுடைய உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் மெசேஜஸ் பார்த்தோம். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் பர்சனுக்கு ஏதாச்சும் நிக் நேம், செல்ல பேர் வச்சுருப்பீங்களே, அந்த நேம் வச்சு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான என்ன டாபிக் வேணுன்றதை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay, so bye.